ரோபோ சங்கருக்கு முடிஞ்சு இனிமே அவ்வளோதான். நான் காதுக்கு இதை கேட்டிருக்கேன் நம்ம சினிமா வட்டாரத்தில், அடுத்து ரோபோ தான் போல அவ்வளோதான் அப்படின்லாம் பேசியிருக்காங்க. ஆனால் அதை தாண்டி மீண்டும் என்னை களமிறக்கிய என்னுடைய மனைவிக்கு மிகப்பெரிய நன்றி இந்த மேடையில். இந்த படத்தில் வந்து கதையின் நாயகன், அவ்வளோதான், ஹீரோலாம் கிடையாது. கதையை நான் எப்பயுமே அடிக்கடி சொல்கிறதுதான், நம்ம வண்டி எப்பயுமே டெல்லி கணேஷ், ஒரு வி.கே. ராமசாமி, ஒரு வெண்ணிலடாய் மூர்த்தி, இதை தான் என்னுடைய மைண்ட் தாட்டு. அதுதான் அந்த வண்டி தான் வந்து 85 வரையும் ஓடும். 85 வயசு வரையும் அது வாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும், பிரச்சனையே கிடையாது. ஹீரோன்னு போயிட்டு போங்க சொன்ன மாதிரி அடுத்து நான் ஹீரோவாகத்தான் பண்ணுவேன், தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னா அது இந்த படத்துக்கு கதையின் நாயகன். அதனால ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனா ரொமான்ஸ்ன்றது எவ்வளவு கஷ்டம்ன்றது அன்னைக்கு தான் நான் பார்த்தேன். அந்த பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்து தூக்குறதுக்குள்ள படாதபாடு விட்டு போனேன். ஆனா டைரக்டர் 4 தடவை தூக்கி இறக்கிட்டாரு. இல்லைங்க இப்படி தூக்குங்க, இப்படி தூக்கி சோமோஸ்ல இறக்குங்க ரோபோஜி அப்படின்னு. அந்த வாக்கிய வரப்புக்குள்ள நானே கிருகிருன்னு அப்பப்ப பிபி மாத்திரை போட்டுக்கிட்டு இருக்கேன். இதுல கடும் வெயில், மொட்டை பாறை, இதுல ஓடி வாங்க, இதுல சறுக்கிக்கிட்டு வருவா, இப்படி பிடிங்கன்னா என்னைய பிடிக்கிறதுக்கே 2 பேர் வேணுமையா, இதுல அந்த பிள்ளைய வேற பிடிக்கணுமா அப்படின்ற அளவுக்கு. பட் அதையும் தாண்டி ரொம்ப அழகாக அந்த ஊர் மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா
மேடை கலைஞனாய் பிறந்து, மிமிக்ரி கலைஞனாய் வளர்ந்து, நகைச்சுவை நாயகனாய் உயர்ந்து, இன்று கதாநாயகனாய் தமிழ் சினிமாவில் புதிய பரிமாணத்தை எடுத்திருக்கும் உலக நாயகனின் உண்மையான ரசிகர்களில் ஒருவர் நடிகர் ரோபோ சங்கர் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம், மதிய வணக்கம் ஆயிடுச்சு இப்போ. ஏன்னா ஒரு 5 நாள் டே நைட் ஷூட்டு, இப்போ கூட சாங் ஷூட் முடிச்சுட்டு அப்படியே வர்றேன், திரும்ப கோயம்புத்தூர் போகிறேன். அதனால் எப்படின்னா ஒரு 3 வருஷமா ஒரு வண்டி வந்து ஒரு அப்படியே அடப்பட்டு கிடந்து அதை எஃப்சி பண்ணி அதை சர்வீஸ் பண்ணி அதுக்கப்புறம் டேக் ஓவர் ஆனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த நிகழ்வு. ஸோ ஒரு 2 வருஷம் ரொம்ப சிக்காக இருந்து ஜாண்டிஸில் படுத்திருந்து அதுக்கப்புறம் எனக்கு ஒரு பெரிய ஒரு லைஃப் கொடுத்ததுன்னா என்னுடைய அன்பு இயக்குனர், நான் செல்லம்மா வாத்தியார்னு கூப்பிடுவேன். இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, இந்த மாதிரி நிறைய ரௌத்திரம் நிறைய வெற்றி படங்களை கொடுத்த கோகுல் சார், சிங்கப்பூர் சலூனில் எனக்கு ஒரு பெரிய என்ட்ரி கொடுத்தாரு. அதுக்கு பிறகு நிறைய மேடைகளில் ஒரு நகைச்சுவை நாயகனாக ஓரமாக இருந்த என்ன சென்டர் ஃபிகர் ஆக்கிய இயக்குனருக்கு மனமார்ந்த நன்றி. ஏன்னா அவர் வந்து கதை சொல்லும் போது முதல்ல அவர் என்கிட்ட கதை சொல்லும் போது நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டது எந்த ஹீரோவை போடலாம் அப்படின்னு தான் என்கிட்ட வந்து கேட்டார். ஆர்யா, ஜீவா, யார்கிட்ட போய் கதை சொல்லலாம் ஜி, சொல்லுங்க ஜி அப்படின்னு. ஆனா அதே கதையை என்கிட்டையும் சொல்லி என்னை ஹீரோ ஆக்குவாருன்னு அப்ப எனக்கு தெரியாது. ஆனா அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு பரிணாமத்தை கொடுத்தது வந்து இயக்குனருக்கு மனமார்ந்த நன்றி. அண்ட் தயாரிப்பாளர் சகோதரி பிரசாந்தினி அவங்களுடைய மனைவி, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி என் கூட பயணிச்சு இந்த படத்துக்கு உறுதுணையாக இருந்த என்னை அவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்ட மேடையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கலைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. அண்ட் மீடியா பீப்புள், நீங்கள் இல்லைன்னா வந்து எதுவுமே சாத்தியம் கிடையாது. ஏன்னா நிறைய விஷயங்கள் உங்கள் முன்னாடி நான் இங்கே வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், பேசியிருக்கேன். பட் இன்னைக்கு அதை தாண்டி கிட்டத்தட்ட நானும் சினிமாவுக்கு வந்து 2002, 2001 கிட்டத்தட்ட 25 வருட காலத்துக்கு பிறகு ஒரு மேடை கலைஞனாக இருந்து நகைச்சுவை கலைஞன், mimicry artist, dancer, anchor, performer இப்படிலாம் தாண்டி இந்த படத்தில் வந்து கதையின் நாயகன், அவ்வளோதான், ஹீரோலாம் கிடையாது. கதையை நான் எப்பயுமே அடிக்கடி சொல்கிறது தான், நம்ம வண்டி எப்பயுமே டெல்லி கணேஷ், ஒரு VK Ramasamy, ஒரு வெண்ணிலடாய் மூர்த்தி, இதை தான் என்னுடைய மைண்ட் தாட்டு. அதுதான் அந்த வண்டி தான் வந்து 85 வரையும் ஓடும். 85 வயசு வரையும் அது வாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும், பிரச்சனையே கிடையாது. ஹீரோன்னு போயிட்டு போங்க சொன்ன மாதிரி அடுத்து நான் ஹீரோவாகத்தான் பண்ணுவேன், தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னா அது இந்த படத்துக்கு கதையின் நாயகன். அதனால ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது, நான் அப்போ இருந்த கண்டிஷன்ல என்னால் ஒரு 10 நிமிஷம் வெயிலில் நிற்க முடியாது, கேர் ஆயிடுவேன். எனக்கு டயத்துக்கு அந்த மருந்து கொடுக்கணும், நாட்டு மருந்து, கஷாயம். இப்போ வரையும் அந்த மருந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வரையும் பத்திய சாப்பாடு தான். வீட்டில் இருந்து ஷூட்டிங் போனால் கூட, ப்ரோக்ராம் போனால் கூட வீட்டில் இருந்து அந்த பழைய கஞ்சி, வெங்காயம், இதுதான் என்னுடைய சாப்பாடு. ஸோ அதை வந்து கேர் பண்ணிக்கணும் அப்படின்றப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை தாண்டி பொதுவாக எல்லாத்துக்கும் வந்து அப்போ எப்படி வந்து இயக்குனருக்கு வந்து மனைவி ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்களோ அது மாதிரி என்னை கரம் பிடிச்சதுலேருந்து இந்த நிமிடம் வரை என்னை பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டு, டயத்துக்கு என்ன வேணுமோ கொடுத்து என்னை அவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டு என்னை மிகப்பெரிய பெரிய ஒரு டேக் ஓவர் பண்ணி மீண்டும் மறுபடியும் ஒரு எல்லாரும் அண்ணாச்சி சொன்ன மாதிரி ரோபோ சங்கருக்கு முடிஞ்சு இனிமே அவ்வளோதான். நான் காதுக்கு இதை கேட்டிருக்கேன் நம்ம சினிமா வட்டாரத்தில், அடுத்து ரோபோ தான் போல அவ்வளோதான் அப்படின்லாம் பேசியிருக்காங்க. ஆனால் அதை தாண்டி மீண்டும் என்னை களமிறக்கிய என்னுடைய மனைவிக்கு மிகப்பெரிய நன்றி இந்த மேடையில். ஏன்னா தாய்க்கு பின் தாரம்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து தாரமே ஒரு தாயா வந்த மாதிரி இப்போ வரையும் பார்த்துக்கிட்டு இருக்கா. ஸோ ரொம்ப ரொம்ப அவளுக்கும் இந்த இடத்துல நன்றி, என் மகளுக்கும் நன்றி, மேடையில் இருக்கக்கூடிய எல்லா கலைஞர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. குறிப்பாக இந்த படத்தில் இருந்து அந்த பாட்டு பாடிய ஆஸ்கார் நாயகன் மரியாதைக்குரிய கீரவாணி சார் அண்ட் டம் சிவமணி என்ன அண்ட் மற்ற ஜிவி பிரகாஷருடைய மனைவியார், அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அண்ட் இசையமைப்பாளருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கெல்லாம் வந்து அந்த பாட்டுக்கு ரொமான்ஸ் பண்ணுறதுக்குள்ள நான் பரிதவிச்சுட்டேன். மேடையில் நான் சும்மா வந்து பேச விட்டா என்ன வேணாலும் பேசிடலாம், ஆனால் ரொமான்ஸ்ன்றது எவ்வளோ கஷ்டம்ன்றது அன்னைக்கு தான் நான் பார்த்தேன். அந்த பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்து தூக்குறக்குள்ள படாத பாடு விட்டு போனேன். ஆனால் டைரக்டர் 4 தடவை தூக்கி இறக்கிட்டாரு. இல்லைங்க இப்படி தூக்குங்க, இப்படி தூக்கி சோமோஸ்ல இறக்குங்க ரோபோஜி அப்படின்னு. அந்த வாக்கிய வரப்புக்குள்ள நானே கிருகிருன்னு அப்பப்ப பிபி மாத்திரை போட்டுக்கிட்டு இருக்கேன். இதுல கடும் வெயில், மொட்டை பாறை, இதுல ஓடி வாங்க, இதுல சறுக்கிக்கிட்டு வருவா, இப்படி பிடிங்கன்னா என்னைய பிடிக்கிறதுக்கே 2 பேர் வேணுமையா, இதுல அந்த பிள்ளைய வேற பிடிக்கணுமா அப்படின்ற அளவுக்கு. பட் அதையும் தாண்டி ரொம்ப அழகாக அந்த ஊர் மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா எனக்கு வந்து அடுத்த ஹீரோவாக ஒரு பரிணாமம் அப்படின்னும் போது சங்கர்ன்ற பேருக்கு ஏற்ற மாதிரி சங்கராபுரம் அந்த ஊர் மக்கள் என்னை அவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டாங்க. என்னை மட்டும் இல்லை, ஹோல் டீமையுமே சாப்பாடுல இருந்து எல்லாமே அவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டாங்க. அந்த ஊர் மக்களுக்கு நன்றி. அதே மாதிரி நிறைய மேடைகளில் ஒருத்தருக்கு நன்றி சொல்வேன். இந்த மேடையிலே அவருக்கும் நான் நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா கலக்கப்போவது யாரு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி வரும் பொழுது நான் வந்து மேடை கலைஞன்னா அவ்வளோ பிஸி. நான் இதுவரையும் கிட்டத்தட்ட மேடையில் மைக் பிடிச்சி இதோட 33 ஆண்டுகள் ஆகுது. 33 வருஷம் கடந்து மேடையில் மைக் பிடிச்சி நிகழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 18,000 மேடைகளுக்கு மேல் நிகழ்ச்சி பண்ணிட்டேன். அப்படி பிஸி. ஒரு நாளைக்கு 9 ஷோ 10 ஷோ பண்ண ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன் அப்பெல்லாம். ஏன்னா ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு ஸ்டேஜ். காலையில் சாயங்காலம் 6 மணிக்கு கிளம்புனா நைட்டு 2 மணிக்குள்ள 10 ஷோ முடிச்சுட்டு வந்துடுவேன். சம்பளம் 100 ரூபா 150 ரூபா தான். ஆனால் 10 ஷோ முடிச்சுட்டு விடிய காலம் 4 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன். அவ்வளோ பிஸியாக இருக்கும்போது இப்போ கலக்கப்போவது யாரு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி வந்து ஆரம்பிக்க போகிறாங்க விஜய் தொலைக்காட்சியில்.
அப்புறம் எனக்கு அன்பு அண்ணன் பாஸ்கரன், மிமிக்ரி பாஸ்கரன் அண்ணன் வந்து ரொம்ப வருஷம் பழக்கம். அண்ணன் வந்து, டேய் தம்பி இது வந்து ஒரு தடவை ஆடிஷன் அட்டன் பண்ணிட்டு போ அப்படின்னாரு. அண்ணே எதுக்குன்னு வந்தால் ஒரு எபிசோடு வரும் அவ்வளோதான். ஆனால் அந்த நேரத்தை விட்டுட்டா ஒரு 3 நிகழ்ச்சி பண்ணால் எனக்கு 300 ரூபா வந்துடும்னே, நான் போறேனே அப்படின்னேன். இல்லைடா ஒரு 5 நிமிஷம் ஆடிஷன் மட்டும் அட்டன் பண்ணிட்டு போ, நீ கமல் சார் மாதிரி விஜயகாந்த் சார் மாதிரி பேசிட்டு மட்டும் போ, அதுக்கப்புறம் வருது வரல பார்த்துக்கலாம்னு என்னைய கையை பிடிச்சி தரத்தரன்னு இந்த ஸ்கூல் பிள்ளையில கொண்டு போய் விடுற மாதிரி என்னை உள்ள தள்ளி விட்டு ஒரு 5 நிமிஷம் பெர்ஃபார்ம் பண்ண வச்சாரு. அந்த 5 நிமிடம் பெர்ஃபார்மன்ஸ் தான் அதுக்கப்புறம் இன்றைக்கு இந்த மேடையில் நிற்கிற வரையும் என்னை வந்து உலகம் ஃபுல்லாக காமிச்சிருக்குன்னா அதுக்கு காரணம் பாஸ்கரனே. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. அண்ட் ஃபைட் மாஸ்டர், நமக்கு ஃபைட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது. இருந்தாலும் ஒரே நாளில் அவ்வளவு அழகா இவருக்கு என்ன வரும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ அழகா கம்போஸ் பண்ணாரு. ஸோ ஃபைட் மாஸ்டருக்கு உங்களுடைய மனமார்ந்த நன்றி. அண்ட் டான்ஸ் மாஸ்டர் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. ஃபைனலாக வந்து நன்றி சொல்லணும்னா, நான் உடல் உயிர் மூச்சு எல்லாம் எப்பவுமே அண்ணன் எப்படி சொன்னாரோ அது மாதிரி தான் எங்கள் ஆண்டவர் பத்மஸ்ரீ டாக்டர் கமலுக்காக உடல் மண்ணுக்கு உயிர் கமலுக்கு அப்படி தான் நான் எப்பவுமே பேசுவேன். ஸோ ஃபர்ஸ்ட் லுக்ல இருந்து எல்லாமே ரிலீஸ் பண்ணி அவ்வளோ சப்போர்ட்டிவாக எனக்கு கேட்ட உடனே பண்ணி கொடுத்தாரு. என் மகள் கல்யாணத்துக்குமே வந்து எங்கேயோ பிரச்சாரத்துல இருந்து எனக்காக சிரத்தை எடுத்து வந்து அந்த மேடையில் நின்று அவ்வளோ தூரம் பேசிட்டு போனாரு. இன்னைக்கு என் பேரனுக்கும் அவர் சொன்ன மாதிரியே அவ்வளோ அழகா நட்சத்திரன் அப்படின்னு அவ்வளோ அழகா பேர் வச்சு சிறப்பு பண்ணியிருக்காரு. ஸோ நான் சாகும் முறை மறக்க முடியாத ஒரு ஆஸ்தான குரு உலகநாயகன் அவர்கள். அதே மாதிரி தனுஷாருக்கு எப்பயுமே நான் நன்றி சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து சின்ன திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு போகும்போது ஒரு கலைஞனுக்கு வந்து அந்த ஸ்பேஸ் கொடுக்கணும். மாறிங்கிற ஒரு படம் இல்லைன்னா எனக்கு வந்து வெள்ளித்திரையில அதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு மெமிக்ரி ஆர்டிஸ்டா மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. நான் நிறைய படங்கள்ல ரொம்ப ஒரே ஒரு சீன் கேப்டன் மாதிரி வந்து நடிச்சுட்டு போங்க, ஒரே ஒரு சீன் நடிகர் தலை மாதிரி இருக்கு சீன் பண்ணிட்டு போங்க அப்படிம்பாங்க. என்னடா நமக்கான யூனிக் ஒண்ணுமே இல்லையா, நம்மள்ட்ட இருக்கே, அதை எப்படி சொல்றது அப்படின்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்த காலம் போய் என்னுடைய யூனிக் பாடி லாங்குவேஜை கண்டுபிடிச்சது வந்து கோகுல் சார் தான். ஆனா அந்த மாரி திரைப்படத்துல பாலாஜி மோகன் அவர்கள் கூப்பிட்டு அந்த வாய்ப்பு கொடுத்தாரு. வாயை மூடி பேசுவோம் திரைப்படத்துக்கு அப்புறம்.
தனுஷ் சாரோட சேர்ந்து அவ்வளோ பெரிய ஸ்டாரோட நடிக்கும் போது நம்ம எவ்வளவோ விஷயங்கள் ஆன் the spot தான். அந்த படத்தில் வரக்கூடிய மாரி 1 மாரி 2 எல்லாமே ஆன் ஸ்பாட்ல நான் போட்ட டைலாக் தான். அதை எதையுமே வந்து டப்பிங்லையும் அப்படியே பேசிடு சங்கர், எதையுமே கரெக்ஷன் பண்ணவே வேண்டாம். அவ்வளோ அழகா அந்த ஸ்பேஸ் கொடுத்து என் லைஃப்லையும் முக்கியமான சில உதவிகளும் பண்ணிய தனுஷ் சார், அவரை வந்து மறந்தேன்னு சொன்னா அன்னைக்கு மதியம் உணவு கூட எனக்கு கிடைக்காது. அந்த இடத்துல தனுஷ் சார் வச்சிருக்கேன். ஏன்னா அந்த படத்துல நடிக்கும் போது நான் உங்க கூட இவ்வளவு அழகா ஜெல்லாறேன்னா அதுக்கு காரணம் அவருடைய செல்ல பிள்ளை தான். எப்படி கமல் சாருக்கு செல்ல பிள்ளையோ அது மாதிரி தனுஷ் சாருக்கும் நான் ரொம்ப செல்ல பிள்ளை. உங்கள்கிட்ட நான் இவ்வளவு தூரம் ஜெல்லாகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா சார்? என்னுடைய ராசி தான் சார் அப்படின்னு இருக்கேன். என்ன ராசி அப்படின்னு, தனுஷ் ராசி அப்படின்னாரு. தனுஷ் ராசின்னு சொன்னேன். ஸோ அந்த மாதிரி எனக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு சுச்சுவேஷன்ல மிகப்பெரிய உதவி செஞ்சு இன்னைக்கு நான் வந்து ஹாப்பியாக இருக்கேன்னு அது காரணம் தனுஷ் சார் அவர்கள். அவருக்கு எப்பயுமே நன்றி. அண்ட் இந்த படம் வந்து மே 9ஆம் தேதி வருது. நாங்கள் வந்து ஆஸ்காருக்கு படம் பண்ணலை, ஆடியன்ஸுக்கு தான் படம் பண்ணியிருக்கோம். அதனால இந்த மாதிரி கதை உலகத்திலே இல்லை அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். வந்தால் நல்லா ஜாலியாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ஃபேமிலியோட சிரித்து சந்தோஷமாக போகக்கூடிய ஒரு அற்புதமான படம். தொடர்ந்து நான் வந்து காமெடியனாக தான் நடிப்பேன், கேரக்டர் ரோல் தான் நடிப்பேன். இந்த மாதிரி கதையின் நாயகனாக இருக்கும் பட்சத்தில் வேணா நடிக்கலாமே ஒழிய நான் எப்பயும் என்கிட்ட நிறைய முறை கேட்டிருக்காங்க, நீங்க எப்ப ஹீரோ ஆவீங்க எப்ப ஹீரோ ஆவீங்கன்னு. நான் எப்பயுமே மக்கள் மனசுல ஹீரோவாகி பல வருஷமாச்சு. ஸோ அவங்கள லைவா நான் நிறைய 10,000 பேர், 5,000 பேர், 1,00,000 பேருக்கு முன்னாடி தான் பெர்ஃபார்ம் பண்ணுவேன். அதனால நான் மக்கள் மனசுல எப்பயுமே ஹீரோ தான். அதனால தனித்துவமாக ஒரு படம் எனக்கு தேவையில்லை. நம்ம எப்பயுமே ஒரு நகைச்சுவையாளர், எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கலைஞனா இருக்கணும் அப்படின்னு தான். ஸோ தொடர்ந்து நகைச்சுவையாகவே நிறைய படங்கள் எடுத்து எடுத்து பண்ணணும். மீடியா பீப்புள் நிறைய நிகழ்வுல நீங்கள் வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க. கண்டிப்பாக இது ஒரு சின்ன திரைப்படம் தான், பட் இருந்தாலும் இது பெரிய லெவலில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது தொலைக்காட்சி, ஊடக, பத்திரிகை நண்பர்கள். நீங்கள் ஆஹா ஓஹோ பிரமாதம் இந்த மாதிரி ஒரு கதை நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படிலாம் எழுத வேண்டாம். படம் நல்லா இருக்கு, போனால் இந்த வெயிலுக்கு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக பார்க்கலாம். ஏன்னா வெயிலுக்கு நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுறதே வெயிலுக்காக தான். இப்போ மே மாதம் அடிக்கிற வெயிலுக்கு எங்கடா ஏசியில் போவான்னு ஒருத்தன் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் போவான், இல்லைன்னா லவ் பண்ணுற பொண்ணுங்களை விட்டு ஏதாவது தேட்டருக்கு போவான். அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு 50 பேர் ஒதுங்கினா போதும். டெய்லி ஒரு ஷோக்கு 50 பேர் ஒதுங்கினா அவங்களுக்கான படம் வந்து ஒரு நல்ல ஃபேமிலி என்டர்டெய்னர் படமாக இருக்கும். ஸோ நல்லபடியாக எழுதுங்க. Thank you. I love you all. Thank you.
Thank you sir. Group photo எடுத்துட்டு கொஸ்டின்ஸ் வச்சுக்கலாமா? Okay, super. So group ஃபோட்டோக்கான, yes sir.
இல்லை, ஒரு முக்கியமான விஷயம், இதுவரையும் நம்ம நிறைய மேடைகளில் ஆங்கிலம் கலந்த ஒரு தொகுப்பாளினியை பார்த்துருப்போம். நான் நீண்ட இடையில நிறைய மேடையில் பார்க்கறதுனால அந்த லாவை ரொம்ப அழகாக உச்சரித்து ரொம்ப அழகாக தொகுத்து வழங்கக்கூடிய தொகுப்பாளினிக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. அது இந்த மேடையில் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். தொடர்ந்து இந்த மாதிரி தமிழில் ரொம்ப அழகாக பேசுங்க. இன்னும் நிறைய மேடைகள் நிறைய விஷயங்கள் நீங்கள் இந்த மாதிரி மேடையில் தொகுப்பாளியால் அவங்க ஒரு ஹீரோயின் மெட்டீரியல். நான் வந்தோடனே வேற ஏதோ ஒரு படம் முன்னாடி போயிட்டு இருக்கு போல, ஹீரோயின் வந்திருக்காங்க அப்படின்னு தான் நினைச்சேன். அப்புறம் தான் தொகுப்பாளின்னு எனக்கு தெரியும். ஸோ தொகுப்பாளினிக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. ரொம்ப அழகாக தமிழ்ல ரொம்ப சிறப்பு பண்ணியிருக்காங்க. Thank you.
அங்க இருந்து அப்படின்னும் போதே தெரியுது எனக்குமே கொஞ்சம் ஓவர்வெல்மிங்கா தான் இருக்கு sir. Thank you so much sir. என் பேர் ஐஸ்வர்யா ரகுபதி சார். அவங்களும் சொல்லியிருக்காங்க சார். ஸோ எனக்கு சார் ரொம்ப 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 thanks sir. எல்லாருமே என்ன பாராட்டினீங்க, ரொம்ப thanks sir. நான் தமிழ் எனக்கு பேச்சு போட்டியெல்லாம் நிறைய பேசியிருக்கேன் சின்ன வயசுல இருந்தே. தூத்துக்குடி சார். அப்படி sir, settled in Chennai sir, நம்ம இந்த ஏரியா மாதிரி. ஸோ எனக்கு thank you sir, thanks again. எனக்கு என்ன சொல்லணும்னு தோணுச்சுன்னா, ரோபோ சங்கர் சார் பேசும்போது சொன்னாங்க, 2 வருஷமா உடம்பு சரியில்லை, இன்னும் வரைக்கும் நான் வந்து பத்திய சாப்பாட்டுல தான் இருக்கேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. சினிமான் மட்டும் இல்ல, நம்ம மீடியாவுமே எடுத்துப்போமே. நானும் ஒரு நியூஸ் ரீடர், ஆங்கர், இப்போ ஆர்டிஸ்ட், இப்படிதான் நகர்ந்துட்டு இருக்கு. தெரியும் நம்மளுக்கு சனி ஞாயிறு கிடையாது, தீபாவளி பொங்கல் கிடையாது, டே அண்ட் நைட் பார்க்காம வேலை செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம யாருமே ஒழுங்கா சாப்பிட மாட்டோம், ஒழுங்கா வந்து தூங்க மாட்டோம். அவ்வளோ ஒர்க் ஒர்க் ஒர்க். நம்மளுக்காக நம்ம ஃபேமிலிக்காக ஓடுற பட்சத்துல நம்ம உடம்ப பாத்துக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணிடுறோம். இந்த சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஃபர்ஸ்ட் பிளேஸ் லைக் நம்ம உடம்புக்கு ஹெல்த் is வெல்த்ன்ற மாதிரி நிறைய தண்ணி குடிக்கிறதையும் சரியான நேரத்துக்கு சாப்பிடுறதையும் எல்லாரும் பர்டிகுலரா இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது எல்லாரும் சார்பா நான் வந்து ஒரு ரெக்வஸ்டா முன் வச்சுக்கிறேன். Thank you. So now questions are over to press. நீங்க உங்க கேள்வி கணைகளை தொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி போட்டோ, சாரி, எஸ். சோ முன்னாடி சார் ஒரு குரூப் போட்டோக்கு வந்து எல்லாரும் ஜாயின் பண்ணா நல்லா இருக்கும். ஆமா சார், அப்படி இல்ல சார், அதனாலதான் ஒண்ணும் இல்ல சார்.